3 பல்பு இருக்கணும், நான் மொபைல் போன் சார்ஜ் பண்ணிக்கணும், அடிஷனலா நான் ஒரு ஃபேன் போட்டுக்கணும். ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டுக்குள்ள எனக்கு ஃபேன் இருந்தா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாருங்க, இதே பேனல், இந்த பேனல் பாருங்க 12 வோல்ட் 50 வாட்ஸ். இந்த பேட்டரி பாருங்க 12 வோல்ட் 35 ஆம்பியர் பேட்டரி. அதுக்கப்புறம் பாருங்க இந்த சார்ஜ் கண்ட்ரோலர் கொடுத்துறோம். அதுக்கப்புறம் இந்த கன்வெர்டர் கொடுத்துறேன். இது எல்லாத்துக்குமே நம்ம வாரண்டி கொடுக்குறோம், 6 months warranty கொடுக்குறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, ஒரு நல்ல கண்டென்ட். நிறைய பேர் வந்து என்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க. அந்த கேள்விகள் எல்லாமே பதில் சொல்ற மாதிரியான ஒரு சோலார் பேஸ்டு கண்டென்ட். ஸோ நண்பர்களே, நேர்களே பாருங்க, நல்ல விரும்பிகளே, நீங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் பாருங்க. நிறைய பேர் பாருங்க, ஒரு 10 செகண்ட்ல அப்படி ஸ்கிப் ஆகி அடுத்த நிமிஷம் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு அது என்ன இது என்னன்னு கேள்விகளா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி கேட்கும்போது கூட ஒரு 10 பேர் லைனுக்குள்ள வராங்க. ஸோ அதனால நண்பர்களே, ஒரு முறைக்கு 2 முறை பாருங்க, கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க என்கிட்ட லைனுக்கு வாங்க. ஒரு லைட், அதாவது கொஞ்சம் நல்ல பிரைட் இருக்கணும். அதுக்காக சும்மா ஒரு 2 வாட்ஸ் 3 வாட்ஸ்ல ஒரு 10 வாட்ஸ் ஒரு டியூரபிலிட்டி, ஒரு 6 to 7 hours அப்படியே ஆன் பண்ணா கண்டினியூஸா எரியிற மாதிரியும். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு மொபைல் போனை நான் சூப்பரா சார்ஜ் பண்ணிக்கணும். இந்த செட்டப் வந்து எனக்கு இருந்தா நல்லா இருக்கும், அமர்க்கலமா இருக்கும், இந்த மாதிரி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்கறாங்க. 10 வாட்ஸ்ல உங்களுக்கு 12 வோல்ட் பேனல். அதுக்கப்புறம் பாருங்க, அதனுடைய காம்பினேஷனுக்காக பாருங்க, இந்த 12 வோல்ட், இந்த 12 வோல்ட்ல உங்களுக்கு 4.5 ஆம்பியர் பேட்டரியையும் அந்த பேனலும் பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த சார்ஜ் கண்ட்ரோலர் கொடுத்துறோம். பாருங்க, ஒரு அழகான ஒரு LED bulb ஒன்று கொடுத்துறோம். இந்த பல்பு பாருங்க, நியர் அபவுட் பாருங்க 9 to 10 watts. So இந்த 10 வாட்ஸ், இந்த பேட்டரி, இந்த பேனல், இந்த கண்ட்ரோலர், இந்த செட்டப் எல்லாமே சேர்ந்து பாருங்க உங்களுக்கு ஜஸ்ட் 2600 rupees. அருமையான ரேட்டு நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக. ஸோ பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். நல்ல ஒரு 10 வாட்ஸ் பிரைட் வந்து உங்களுக்கு 5-6 மணி நேரம் சூப்பரா எரியும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோன், எந்த ஃபோனாலும் சூப்பரா சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ பகல் டைம்லயும் சார்ஜ் பண்ணிக்கிங்க, நைட் டைம்லயும் சார்ஜ் பண்ணிடுங்க, அமர்க்கலமா இருக்கும். ஸோ ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். ஸோ நிறைய பேர் இதான் விரும்புறாங்க. சில பட்ஜெட்லாம் இருக்கு. இதுக்கு கீழே பாத்தீங்கன்னா நிறைய பட்ஜெட் நம்மகிட்டே வச்சிருக்கோம். 1200, 1500 அதுக்கெல்லாம் பாருங்க, நீங்க நினைக்கிற இந்த பிரைட் இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பிரைட் இருக்காது, இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி இருக்காது. எல்லாமே குவாலிட்டி மெட்டீரியல். ஸோ நண்பர்களே பாருங்க, உங்களுக்கு 2600 rupees ஒரு அருமையான பட்ஜெட் கொடுத்துருங்க. அதுக்கு அடுத்த பட்ஜெட் பாருங்க, பேனல் வந்து அதாவது எப்படின்னா, சில கஸ்டமர் இதே ஆப்ஷன் தான் எனக்கு ஒரு 2 பல்பு இருக்கணும், நல்லா இருக்கணும்னே 2 பல்பு அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ அவங்களுக்கு பாருங்க, அப்படியே வந்து 3500 ரூபா பட்ஜெட் பாருங்க. அப்படியே வந்து ஒரு 20 வாட்ஸ் பேனல், அப்படியே பாருங்க 12 வோல்ட் 7H battery. இந்த பேட்டரி இருக்கு பாருங்க, 12 வோல்ட் 7H battery. அதுக்கப்புறம் பாருங்க, அப்படியே ஒரு சார்ஜிங் கண்ட்ரோலர். அதுக்கப்புறம் பாருங்க, இதே மாதிரி பல்ப் 2. ஸோ இந்த 2 பல்பை வந்து உங்களுக்கு ஒரு 4 to 5 hours இல்ல ஒரு நியர் அபவுட் பாருங்க ஒரு 6 ஹவர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்க தேவைப்படும் 2 பல்பே போட்டுக்கோங்க, தேவையில்லாத நேரத்தில் ஒரு பல்பு மட்டும் போட்டுடுங்க. உங்க போனை சூப்பரா சார்ஜ் பண்ணிடுங்க. அமர்க்கலமா சூப்பரா குவாலிட்டியா ரொம்ப குவாலிட்டி மெட்டீரியல். இதனுடைய பிரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 3600 rupees. So நீங்க அந்த பட்ஜெட் வேணுமா இந்த பட்ஜெட் வேணுமாங்கிறத யோசிச்சுக்கோங்க. ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி நீங்க வீடியோ பாருங்க, கடைசி வரைக்கும் கேளுங்கிற காரணமே தான் நண்பர்களே. ஸோ இந்த பட்ஜெட்ல என்னென்ன மெட்டீரியல், இந்த பட்ஜெட்ல என்னென்ன மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பேர் பாருங்க நம்ம அவுட்டர்ல வீடு கட்டியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு 3 பல்பு அதாவது பாருங்க, எனக்கு கரண்டே கிடையாது சார், எனக்கு வந்து நாங்கள் ஃபேமிலியோட ஒரு அவுட்டர்ல வீடு கிடைக்கும், அங்கே தான் இருக்கோம். ஸோ ஒரு 3 பல்பு, ஒரு 10 வாட்ஸ் 9 வாட்ஸ் பல்பு வந்து ஒரு 3 பல்பு. அதுக்கப்புறம் பாருங்க, எனக்கு வந்து மொபைல் ஃபோன் சார்ஜ் வந்து ஒருத்தர் 2 பேர் யூஸ் பண்ணிக்குவோம். நல்ல குவாலிட்டியா இருக்கணும், நல்ல தரமா இருக்கணும், எனக்கு டியூரபிலிட்டி அதிகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறாங்க. ஸோ அவங்களுக்கு பாருங்க நண்பர்களே, நம்ம அமர்க்கலமா பாருங்க இந்த பேனல் கொடுத்துறோம். இந்த 50 வாட்ஸ் பேனல் கொடுக்குறோம். இந்த 50 வாட்ஸ் பேனல் நான் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, ஏன் அவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படின்னா, சில நேரம் 50 வாட்ஸ் பேனல் இந்த பேட்டரி பாருங்க 12 வோல்ட் 20 ஆம்பியர். இந்த 12 வோல்ட் 20 ஆம்பியர் இந்த 50 வாட்ஸ் பேனல் அப்படின்னா உங்களுக்கு சில நேரம் கொஞ்சம் கிளவுடியா இருந்தா கூட குழப்பமே இல்லாம இந்த ஹையர் வாட்டேஜ் பேனல் மூலமா சூப்பரா இது சார்ஜ் ஏறிக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இது 12 வோல்ட் 20 ஆம்பியர் அப்படிங்கிறதுல 3 பல்பு நீங்க சூப்பரா யூஸ் பண்ணிக்கலாம். 9 to 10 watts bulb, 3 bulb செம்ம பிரைட்ல இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடியது பாருங்க, இந்த பல்பு நம்ம சூர்யா கம்பெனில பிளாட்டினம் சீரிஸ், அதனால low power consumption, high bright இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நீங்க 2 பேர் வந்து மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கலாம். பகல்லையும் பண்ணிக்கலாம், நைட்டும் பண்ணிக்கலாம். நைட்ல நீங்க 3 பல்ப் போட்டுக்கலாம். நீங்க on off individual on off சுவிட்ச் போட்டுக்கோங்க. ஸோ நீங்க தேவைப்படும் 3 போடுங்க, தேவைப்படும் 2 போடுங்க, தேவைப்படும் 1 போடுங்க, தேவையில்லைன்னா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிருங்க. சூப்பரா இருக்கு, அமர்க்கலமா இருக்கு. இதோட பிரைஸ் பாருங்க, ஜஸ்ட் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக 6000 ரூபாய் மட்டுமே. அதுக்கப்புறம் பாருங்க, சில கஸ்டமர் இதே தான், அதாவது எனக்கு இந்த 3 பல்பு இருக்கணும், நான் மொபைல் போன் சார்ஜ் பண்ணிக்கணும், அடிஷனலா நான் ஒரு ஃபேன் போட்டுக்கணும். அதாவது பாருங்க, இவ்வளவு ஆப்ஷன் வந்தாச்சு. அதுக்கப்புறம் கண்டிப்பான முறையில வந்து ஒரு ஃபேன் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ அந்த பட்ஜெட்டுக்குள்ள, அந்த ஒரு ஸ்மால் பட்ஜெட்டுக்குள்ள, ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டுக்குள்ள எனக்கு ஃபேன் இருந்தா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாருங்க, இதே பேனல், இந்த பேனல் பாருங்க 12 வோல்ட் 50 வாட்ஸ். இந்த பேட்டரி பாருங்க 12 வோல்ட் 35 ஆம்பியர் பேட்டரி. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த சார்ஜ் கண்ட்ரோலர் கொடுத்துறோம். அதுக்கப்புறம் இந்த கன்வெர்டர் கொடுத்துறேன். இந்த கன்வெர்டர் பாத்தீங்கன்னா நீங்க இதுல இருந்து ஒரு 50 வாட்ஸ் வரைக்கும் லோடை வந்து நீங்க கன்சியூம் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு 10 வாட்ஸ் பல்புல ஒரு 3 பல்பு போட்டுக்கலாம். அது ஏசி பல்ப், ஏசில யூஸ் பண்ணக்கூடிய பல்பு நீங்க வந்து ஒரு 3 பல்பு அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க உங்களுடைய மொபைல் போன் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஃபேன், இதுதான் முக்கியமான ஃபேக்டர். இந்த ஃபேன் வந்து பாருங்க, டிசி பிஎல்டிசி ஃபேன். இந்த ஃபேனை நீங்க உங்க வீட்டுல மாட்டிருக்கும் போது கண்டிப்பான முறையில இந்த பட்ஜெட்டுக்குள்ளாடி சூப்பரா நீங்க பயன்படுத்திக்கலாம். அதனுடைய காஸ்ட் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 7000 ருபீஸ். ஸோ நீங்க 7000 ரூபாய்க்குள்ளாடி 3 பல்பு, மொபைல் போன் சார்ஜரு, உங்களுடைய ஃபேனு, இந்த செட்டப் எல்லாமே நீங்க சூப்பரா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இதுக்கப்புறம் அந்த 7000 ரூபாய் தாண்டி நீங்க பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது பிஎல்டிசி ஃபேன். பிஎல்டிசில டிசி ஃபேன் 12 வோல்ட்ல ஒர்க் ஆகிற மாதிரி ஃபேன் மட்டும் நீங்க அவைல் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பரா பயன்படுத்திக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, நான் உங்களுக்கு 4 கேட்டகரிஸ் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் கேட்டகரி பாருங்க 2200 ரூபாய். மூணாவது கேட்டகரி பாருங்க உங்களுக்கு 3500 ரூபாய். மூணாவது கேட்டகரி பாருங்க உங்களுக்கு 6000 ரூபாய். நாலாவது கேட்டகரி பாருங்க, உங்களுக்கு 7000 ருபீஸ். ஸோ உங்களுக்கு ஸ்பிளிட் அப் பண்ணி என்னென்ன மெட்டீரியல் வரும், என்ன காம்பினேஷன், என்னென்ன லோடு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். அதில் உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஏதாவது சின்ன சந்தேகம் அப்படின்னா நீங்க மொபைலுக்கு வாங்க, இல்ல லேண்ட்லைனுக்கு வாங்க, ஹைன்னு ஒரு மெசேஜ் சொல்லுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில் அண்ட் கிளாரிட்டி எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் என்னென்ன பேக்கேஜ் வேணும்னு நினைக்கிறீங்களோ சூப்பராக அவைல் பண்ணிக்கிங்க. இது எல்லாத்துக்குமே நம்ம வாரண்டி கொடுக்குறோம், 6 மந்த்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். ஸோ நண்பர்களே பாருங்க, நாம் இதே போல் தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.